இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, பிரச்சனைகள் மத்தியில் என் கண்கள் இயேசுவை நோக்கி காண்கிறது. வசனம் 2 நாளாகமம் 20:12. எங்கள் தேவனே, அவர்களை நியாயத்தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பெலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். பாருங்க, இந்த வசனத்துல யூதாவின் ராஜா யோசபாத் தன்னுடைய நிலையை தேவனை சார்ந்திருக்கும் அவசியத்தையும் தெளிவாக வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. இதில் பார்த்தா யூதாவுக்கு எதிராக மிகப்பெரிய சேனை எழுகிறது பாருங்களேன். மனித கண்களுக்கு வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை. அந்த கண்ணோட்டத்தில் தான் யோசபாத் ராஜா என்ன சொல்றாரு, தேவனை நோக்கி காண வேண்டும், அவர் தான் ஒரே தீர்வு என்று. ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டியது என்று எங்களுக்கு தெரியல, எங்கள் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்குது என்று சொல்லி அவருடைய நிலையை ஒப்புக்கொண்டு தேவனின் மேன்மையை ஏற்றுக்கொள்ளும் ஒரு உன்னதமான விசுவாச அறிக்கையாய் இதை சொல்லுகிறாரு. பாருங்க, இதே அதிகாரத்தில் 3ஆம் வசனம் பாருங்களேன். அவர் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். அப்போ இந்த இடத்துல யோசபாத் பயப்படுறாரு. அந்த சேனைகள் இவங்களுக்கு எதிராக வராங்க, அவங்க நல்ல பலத்த சேனைகளாக இருக்கிறாங்க, இவங்களுக்கு எதிர்கொண்டு போகிறதுக்கான சக்தி பலன் எதுவுமே இல்லை, அவங்களுக்கு அந்த எதிர்கொள்ளுகிற வல்லமை இல்லை, நம்ம அந்த மாதிரி ஒரு பலசாலி இல்லைன்றது பலன் இல்லைன்னு சொல்லி ஒப்புக்கொள்ளுகிறாரு, பயப்படுறாரு. அப்போ இவர் சொல்றாரு, நம்ம கர்த்தரை தேடுவோம், ஒருமனப்பட்டு உபவாசப்பட்டு நம்ம கர்த்தரை தேடுவோம், கர்த்தரை கண்ணோக்குவோம்னு சொல்லி ஒரு நல்ல முடிவு எடுக்கிறார். இந்த கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் கூட ஒருவேளை நம்ம தேவைகள் அநேக காரியங்கள் இருக்கலாம், ஒருவேளை என்ன செய்ய வேண்டியது இந்த பிரச்சனைகள் இருக்கலாம், நம்மளுக்கு வர வேண்டிய காரியங்கள் வர முடியாமல் தடையாய் நீண்ட ஆண்டுகளாக இருக்கலாம் இல்லை. ஆனாலும் தேவன் ஒருவேளை ஃபீஸ் கட்ட முடியாமல் நம்ம கஷ்டப்படலாம் இல்லையா? இந்த மந்த்து வந்தாலே எல்லாரும் அப்படி தான், ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், ஒருவேளை நல்ல சீட்டு கிடைக்கணும், காலேஜ் சீட் கிடைக்கணும்னு சொல்லி தேடிக்கொண்டு இருக்கலாம். சில காரியங்கள் நம்ம தீர்மானிக்கிறதுக்கோ இல்லாட்டி செயல்படுவதற்கோ முடியாத ஒரு நிலையில் நம்ம இருக்கலாம். அப்போ தான் தேவன் சூழ்நிலைகளை நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளால் இதை முடியாது ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியலப்பா, அறியாத ஒரு சூழ்நிலை நாங்கள் இருக்கிறோம், இந்த பிரச்சனைகள் இவ்வளோ பெருசாக இருக்குது, தேவைகள் இவ்வளோ இருக்குது, பயம் நிறைந்து இருக்குது ஆண்டவரே. அந்த நேரங்களில் தான் யோசபாத் ராஜா போல நம்ம சொல்லணும், என் கண்கள் உம்மை நோக்கி இருக்குதுப்பான்னு சொல்லி தேவனை நோக்கி சொல்வோமானால், அதை ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒருமனப்பட்டு உபவாசம் இருந்து ஜெபித்தோமானால், கர்த்தாவே, என் அறிவும் ஆற்றலும் போதாத இடங்களில் என் பார்வை உம்மை நோக்கி இருக்கட்டும், என்னை வழிநடத்தும் ஞானம், தைரியம், அமைதி, ஜெயம் நான் எடுக்கணும் ஆண்டவரே, அனைத்தும் உம்மிடத்திலிருந்து நான் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி நம்ம கண்கள் அவரை மட்டும் நோக்கி பார்க்க வேண்டும் என்று இந்த காலை வேளையில் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது, நம்ம கண்கள் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும் என்று தேவன் சொல்லுவார். ஏற்ற நேரத்தில் ஏற்ற காரியத்தை செய்வார். இந்த இடத்து இப்போ இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா இதில் மூன்று காரியங்கள் இதில் உறுதியாக நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். முதலாவது, அவர்கள் தங்கள் எதிரிகளுக்கு எதிராக எந்த வலிமையும் கொண்டிருக்கவில்லை இல்லையா? அந்த ஃபேஸ் பண்ணுறதுக்கான எந்த ஒரு எபிலிட்டியுமே அவங்களுக்கு இல்லை. ரெண்டாவது, அவர்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி ஒன்றுமே தெரியல அந்த சூழ்நிலை. மூன்றாவது, அவங்க கண்கள் தேவனின் மீது கவனம் வேண்டும் என்று ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்க பாருங்க. அப்போ அவங்க தேவனை தேடும் பொழுது 15ஆம் வசனத்துல, நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்துக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, என்னுடையது என்று சொல்லுகிறாரு. 17ஆம் வசனத்தை கூட பாருங்களேன். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல, யூத மனுஷரே, எருசலேமின் ஜனங்களே, நீங்கள் தரித்திருந்து கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோட இருப்பார் என்றார். பாருங்க, தேவன் சொல்றாரு பாருங்க, உங்க யுத்தம் உங்களுடையது இல்லை, அது என்னுடையது. ஆனா என்னன்னா, அவர் கரெக்டான டைம்ல என்ன செய்ய சொல்றாரோ அதை நம்ம செய்யும் பொழுது உண்மையாகவே அதில் ஒரு பெரிய சமாதானத்தை பார்ப்போம், வெற்றியை பார்ப்போம், நம்ம தேவைகள் சந்திக்கப்படும். நம்ம என்ன நீண்ட நாள் தடையாக இருக்குதோ, ஒருவேளை இன்னைக்கு அறியாமல் புரியாமல் இருக்கலாம், எதுவுமே செய்ய முடியாத ஒரு இக்கட்டு நிலையில நம்ம இருக்கலாம். ஆனால் தேவன் ஒரு நாள் வைத்திருக்கிறாரு. அந்த நாளுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய் தேவன் ஏற்ற வேளையில ஏற்ற நேரங்களை நமக்கு வர வேண்டியதை கண்டிப்பாக தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கார். ஏன்னா நம்ம எந்த மனுஷங்கிட்ட போய் நிற்கல, நம்ம எந்த மனுஷங்கிட்ட நின்னா நம்மளுக்கு அவமானத்தை தவிர வேறு எதுவுமே கிடைக்காது. ஆனால் நம்ம பரம தகப்பன்ட்ட நிற்கிறப்போ அவர் நம்மளுக்கு நிறைவாய் அள்ளி கொடுக்கிற தேவன், கிள்ளி கொடுக்கிறவர் இல்லைங்க, அள்ளி கொடுக்கிற தேவன் பாருங்க. இந்த அதிகாரத்தில் பார்த்தோம்னா அவங்க கடைசியில் பாருங்களேன், அவங்க வந்து அவ்வளோ தேவன் அற்புதத்தை அவங்களுக்கு செய்கிறாரு. தேவன் அவர்களுக்கு நன்மை பாராட்டினார் என்று நம்ம பார்க்கலாம் பாருங்க. ஒருவேளை நமக்கு எல்லாம் தெரிய வேண்டியன்னு அவசியம் இல்லைங்க. ஆனால் தேவனை பார்க்க நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது, நம்ம தேவைகள் இருக்கும் பொழுது, நம்ம குழப்பத்தில் இருக்கும் பொழுது, நம்ம ஒரு சந்தேகமான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது, இல்லாட்டி என்ன பண்ணுறது, இது தேவைகள் இவ்வளோ இருக்குது, இந்த சரீரத்தில் இப்படி ஒரு பலன் தேவை, இவ்வளோ குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, ஒரு சமாதான தேவை, எனக்கு வர வேண்டிய நீண்டிய நாள் ஒரு காரியம் எனக்கு வராமல் தடையாக இருக்குது, எனக்கு வர வேண்டிய உரிமை அது இன்னும் வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அங்கலாய்த்து கொண்டு இருக்கலாம். ஆனால் பாருங்க, எதிரிகள் நமக்கு எதிராக பலமாக இருக்கலாம், வலிமை உள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் நம்ம தேவனை பார்க்கும் பொழுது, மனிதர்கள் அல்ல, இந்த சூழ்நிலைகள் அல்ல, தேவனை மட்டும் நம்ம பார்க்கும் பொழுது பாருங்க, கிறிஸ்துவில் நாம் வலிமை அற்றவர்கள் அல்ல. ஆனால் தவிர்க்க முடியாத நிலைமையை நம்ம என்ன பண்ணலாம், அக்ரி பண்ணிட்டு ஒப்புக்கொண்டு அவர் நிறைவை நம்ம நம்பும் பொழுது நம் தேவனின் வல்லமையில் கலந்து விடுகிறோம் பாருங்கள். தேவனின் வல்லமையோடு நம்ம செயல்பட முடியும் பாருங்கள். அப்போ இந்த பார்வையை இயேசுவின் மீது நம்ம நிலைநிறுத்துவதனால் நம்ம உண்மையான வெற்றி அடைகிறோம். நம்ம ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது இல்லை, கண்டிப்பாக நம்ம எந்த இடத்துக்கு நம்ம பதில் பெறாமல் இருக்கிறோமோ அந்த இடத்துல தேவன் நேர்த்தியாய் கொண்டு வருகிறவர். அவர் கண்டிப்பாக கொண்டு வருவார். நம்ம மாம்சத்தில் செயல்பட வேண்டியதே இல்லை. தேவன் ஆவியானவர் நம்மோடு இடைப்பட்டு நம்மளுக்கு எதிரிகள் வலிமை உள்ளவர்களாக இருக்கலாம், பலசாலியாக இருக்கலாம். ஒருவேளை அவங்களாம் ஒருமனப்பட்டு நம்மளை வேதனைப்படுத்தலாம். ஆனால் தேவன் நமக்கு பக்கத்தில் இருந்து நமக்கு உதவி செய்கிறார். அவர் சொல்கிறார், இந்த வேளையில் யுத்தம் உங்களுடையதில்லை, என்னுடையது, நான் பார்த்துக்கொள்வேன், நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் கலங்காதீங்க, இந்த வேளையில் நான் உங்களோடு இருக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இது என்னுடைய யுத்தம், உங்களுடையது அல்ல. நீங்கள் சும்மா இருந்து இன்றைக்கு நான் செய்யும் ரட்சிப்பை நீங்கள் பார்க்க போகிறீங்க என்று சொல்லுகிறார். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் சிக்கலான பிரச்சனைகள் மத்தியில் எங்கள் அறிவு ஆற்றலும் போதாதுப்பா. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியல ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் கண்கள் உம்மை நோக்கி பார்க்குதுப்பா, உம்மை நோக்கி காண்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை வழி நடத்துங்க, ஞானம் கொடுங்க, தைரியத்தை கொடுங்கப்பா. சமாதானத்தின் பாதையில் எங்களை நடத்துங்க. ஜெயமடைய ஆண்டவரே, அனைத்தையும் உம்மிடத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் ஆண்டவரே. இயேசு நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.